போன வருஷம் வேல் யாத்திரையில மிஸ் பண்ணிட்டோம்டா, ஆனா இந்த வருஷம் திருப்பரங்குன்றத்தை மிஸ் பண்ணவே மாட்டோம்டா. மதுரையில எப்படியாச்சும் ஒரு மத கலவரத்தை கிளப்பி விடணும்னு ஒரு குரூப்பு குமுறிக்கிட்டு இருக்கு. எப்படியாவது வந்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையில சண்டையை மூட்டி விட்டு ரத்த ஆறு மதுரையில ஓடணும், அதை நாம பார்க்கணும். என்னென்ன வேலை பார்க்குறாங்க தெரியுமா சார்? அதுல முக்கியமா ஒரு ரெண்டு பேர், இந்த ரெண்டு பேரும் ரத்தம் பார்க்காம போமாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு திரியிறாங்கப்பா. இவங்களுக்கு முதல்ல அது யாருன்னு சொல்லிடுறேன், வேற யாரும் இல்லை, நம்ம எச் ராஜான்னு, நம்ம ராம சீனிவாசன்னு, இதுல இவர் பேராசிரியர் வேற. இவங்க ரெண்டு பேருக்கும் கலவர காண்டாமிருகம்னு நினப்பு. ஆனா இவங்க உண்மையிலே கலவர கரப்பாம்பூச்சி தான். அது ஏன் கரப்பாம்பூச்சின்னு சொல்றோம்னா, கரப்பாம்பூச்சி காலுக்கு இடையிலையோ இல்லை காலுக்கு மேலேயோ ஏறுறப்போ முதல்ல கொஞ்சம் பதட்டமா இருக்கும். அதுக்கப்புறம் பிடிச்சிச்சி கரப்பாம்பூச்சின்னு காலில் போட்டு நசுக்குவோம் பத்தியலா, அப்ப அந்த பயம் போயிடும் நமக்கு. இவங்க அவங்களாம் கலவர காண்டாமிருகம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது உண்மையிலேயே கரப்பாம்பூச்சி தான். இந்த பூச்சியை இப்பயே நசுக்கலன்னு வைங்கள, கூடிய சீக்கிரம் அவங்க நினைச்ச மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள நல்லா ரத்தம் பார்த்துருவாங்க. அவங்க பார்க்கறதா பார்க்க விடாம ஆக்குறதான்னு கவர்மெண்ட் தான் டிசைட் பண்ணணும். ஏன் கவர்மெண்ட் கம்முன்னு கிடக்குது இல்லை சார்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருளையும் கிளப்பிட்டு இருக்காங்க சார். இப்ப அடிச்சுக்குவாங்க, அப்ப அடிச்சுக்குவாங்க, கண்டிப்பா இதுக்கு அடிச்சுக்குவாங்க. இல்லாத ஒண்ணு அபிஷியல் பேஜஸ்லயே போட்டு ஆமா பண்ண போறாங்க, வாங்க நம்ம எல்லாரும் ஒண்ணு கூடுவோம் கிளம்புறாங்களே, பாத்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பாட், நான் கூத்தடி கூத்து. ஒவ்வொரு முறையும் இந்த குரூப்பு தமிழ்நாட்டில் ஏதாச்சும் கலவரம் பண்ணணும்னு கிளம்புறப்போ ஒவ்வொரு முறையும் தமிழ்நாடு இவங்களும் செருப்பாலே அடிக்குது. சும்மாலாம் சொல்லக்கூடாது, அடி செவுல்லையே விழுகுதுன்னு வைங்களேன், சப்பு சப்புன்னு அடிக்குது. அந்த நேரத்தில் அலறிக்கிட்டு ஓடி ஒளிஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி கிளம்பிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் மறுபடியும் இப்போ தமிழ்நாட்டில் எப்படியாவது செஞ்சிடணும். அதாவது முருகனை வச்சு நம்ம முதுகுல குத்துறதுக்கு இவங்க மூளையை கசக்கிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. இப்போ இதை செய்யறது ரொம்ப இறங்கி ஆழமா டீப்பா பண்றது அண்ணாமலை அண்ணன் ஏன் சைடு வாங்கிட்டாப்புலன்னு தெரியல. எச் ராஜா அண்ணனும் இந்த ராமசீனிவாசன் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. எப்படியாச்சும் நம்ம இதை பண்ணிடணும். இப்ப ராமசீனிவாசன் அவர் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காப்புல, பயங்கரமான ஒரு கருத்து. ஹெச் ராஜா அண்ணன் கிட்டையும் சீமான் அண்ணன் கிட்டையும் எனக்கு ஒரு கருத்து கேட்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா இவங்க பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு போயிடுறா ரெண்டு பேரும். ஆனா இந்த ரெண்டு பேரும் அதுக்கு விளக்கம் என்னடான்னு கேட்டா அதை சொல்ல மாட்டேங்கிறா. இப்ப சீமான் வச்சுக்கோமே, தமிழர்கள் அப்படின்னு சொல்றாப்புல. இந்த மண்ணு தமிழருக்கு, தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்றது சீமானனோட கருத்து. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் உடன்படுவாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு சொந்தமானதுதான் தமிழ்நாடு. ஆனா அது பேருக்காவது இருக்கான்ன்றது தெரியல. ஆனா அண்ணங்கிட்ட போயிட்டு யாருங்க தமிழர்கள் அப்படின்னு போய் கேட்டு பாருங்களேன். பல இடங்கள்ல கேட்டாங்க. இதுக்கு அண்ணங்கிட்ட இது வரைக்கும் ஒரு விளக்கம் கூட, ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு விதமா சொல்லுவாப்புல. அப்பப்போக்கு தமிழர்கள் மாறிடுவாங்க போல, அந்த மாதிரி சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்கன்னு வைங்களேன். ஆனா பேசுறப்ப, மேடையை விட்டு இறங்கி பேசுறப்ப எல்லாரையும் தமிழர்கள்னு அண்ணன் ஒத்துக்குவார். இவர் என் மாமே, அவர் என் மச்சான், எல்லாரும் என் பங்காளி, உடம்பங்காளி, கல்லு பங்காளி, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று சொல்லி சமாளிச்சிருவாப்புல வைங்களேன். இப்ப இந்த பக்கம் எச் ராஜான்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்க தமிழ்நாட்டுல வந்து இந்துக்களே ஒன்று கூடுங்கள், இந்துக்களே ஒன்று கூடுங்கள்ன்றாப்புல. எனக்கு அந்த இந்துக்கள் யாருன்றது தெரியல, எனக்கு உண்மையிலே புரியல. யாரு இந்துக்கள்? இப்ப நான் இந்துவா? அதாவது இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் தவிர கோயிலுக்கு அந்த சிவன், விஷ்ணு, முருகன், பிரம்மா, துர்கை அம்மை இது கும்பிட்றவங்க அத்தனை பேர் இந்து. கருப்பரை கும்பிட்றவன் இந்து தானே, முனீஸ்வரனை கும்பிட்றவன் இந்து தான் இந்து தானே, காளியை கும்பிட்றவன் இந்து தானே, பேச்சியம்மா, மாரியம்மா, நாடியம்மா இவங்களெல்லாம் கும்பிட்றவனும் இந்து தானே. இவங்களால இந்து நேத்துப்பியா? இல்ல. இப்ப அதுல ஒரு தெளிவு நமக்கு முதல்ல வந்துக்கோ. இப்ப இவங்க இதை இதைத்தான் அடிப்படையா பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்துக்களே ஒன்று கொடுங்கள். முதல்ல எல்லா இந்துவையும் ஒரே இந்துவா நீ பாக்குறியா? நானும் சாமி தான் கும்பிட்றேன், எனக்கும் கோயில் தான், எனக்கும் பண்டிகை இருக்கு, என்னை உன் கூட சேர்த்துப்பியா? இல்லை நான் தான் உன் கூட வர முடியுமா? இல்லை நீ தான் என் கூட என் கோயிலுக்கு வருவியா? கடா வெட்டுறப்ப கூட இருப்பியா? சாமியார் உங்க ஆளுங்க யாருக்காவது இது வரைக்கும் சாமி ஆடுறது வந்திருக்கா? எவனை கோயிலுக்கு உள்ள விட மாட்டேன்றி, அவன் மட்டும் தான் வெளியில நின்று சாமி ஆடிட்டு இருக்கான். அதுதான் நடக்குது இங்க. அவங்க எல்லாரும் ஒண்ணு கூடி, முதல்ல நீங்க ஒண்ணு கூடுங்கய்யா. எல்லா கோயில் ஒண்ணு இல்ல, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொல்லியிருக்காங்கல்ல, அனைத்து மதத்தினரும் அர்ச்சகராகலாம் சொல்லல, அனைத்து சாதியினர், அதாவது இந்துக்குள்ள இருக்க அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம். அதை ஏத்துக்க முடியுதா உன்னால? அதை உங்களால ஏத்துக்க முடியுமான்னு கேக்குறா. அங்க பிரச்சனை பண்றவங்க போயிட்டு நீ பேச முடியுமா? ஏயா நீனு இந்து அவனும் இந்து, நீ பண்றதானே அவனும் பண்றான், உன்னைய மாதிரி தானே அவனும் படிச்சுட்டு வந்திருக்கான், எல்லாத்தையும் மந்திரத்தை தப்பா சொல்றானா சொல்லு, அவனுக்கு அதை சரி பண்ணி கொடுப்போம். உள்ளேயே விட மாட்டேன்ற என்ன நினைச்சு உள்ள விட மாட்டேன்? ஒரு சக இந்து இந்த மாதிரி அவமதிக்கலாமா? கேட்பியலா? உங்களால வாயை திறந்து அதை கேட்க முடியுமா? அந்த பிரச்சனைக்கு வாங்க. கண்டிப்பா எல்லாரும் இந்த பிரச்சனைக்கு வருவோம். கந்தர் மலையை நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பாதுகாப்போம், மீட்டெடுப்போம். வேற எவனும் உள்ள போக முடியாத அளவுக்கு இருக்கிற அத்தனையும் வெளியில தூக்கி போடுவோம். ஆனா வெளியில இருக்க அத்தனை பேரையும் முதல்ல உள்ள கொண்டு வர முடியுமா உன்னால? இதுக்குள்ள இருக்கிறவங்கள இப்ப மட்டும் ஒண்ணு கொடுங்க ஒண்ணு கொடுங்க ஒண்ணு கொடுங்கன்ற அப்படின்னு கேட்குறாங்க சார். வேற எதுவும் இல்லை. அதை பண்ண முடியுமா சார் உங்களால? எச் ராஜான்னு இந்துக்கள் யாரு, அந்த அந்த இந்துக்களுக்கான அடையாளங்கள் என்ன, அவங்க மட்டும்தான் இந்துக்களா? அத முதல்ல சொல்லட்டும். முதல்ல இந்துக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடுறது இருக்கட்டும். இருக்கிற அத்தனை பேரை நீங்க சொல்றீங்களா சோ கால்டு ஹிந்துக்கள், அந்த ஹிந்துக்கள் எல்லாம் ஒரே மாதிரியான இந்துக்கள் தான். ஒருத்தனுக்கு ஒருத்தன் சளைச்சவன் கிடையாது, தாழ்ந்தவன் கிடையாது. அதை உங்களால முதல்ல நிரூபிக்க முடிஞ்சா அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து நம்மளை போராடுங்க, கடவுளை காப்பாத்துறதுக்கு போராடுங்க. சரியா? இப்ப இவங்க ஒட்டு மொத்தமா என்ன பிரச்சனைனா, எதுக்குமே தமிழ்நாட்டுக்குள்ள மசிய மாட்டேங்கிறாங்கல்ல. ஒண்ணு இல்லை, இப்ப கூட ஒரு சிவன் கோயிலுக்கு இஸ்லாமியர்கள் சீர்வரிசை எடுத்துட்டு போனாங்க. அதை பார்த்து நக்கல் கூந்தலா பேசியிருக்காங்க. இது நடந்திருக்கு. என்னன்னு, எங்களுக்கு சீர்வரிசையெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு இந்த பாலும் பழமும் வேண்டாம், நீங்க எதுவும் எடுத்துட்டு வர வேண்டாம், எங்க பொருளை எங்ககிட்ட கொடுத்துட்டு போங்க. யார் இப்ப வந்து ஆக்கிரமிச்சுட்டு உட்கார்ந்துருக்கும் போது அதை சொல்லுங்க. அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவன் எவன் எல்லாரும் இங்க வா இப்ப பேசுவோம். உனக்கு முன்னாடி இருந்தாங்களா தீவிர பற்றாளர் ஒண்ணு இல்ல. மதுரையில இப்ப அந்த முருகன், திருப்பரங்குன்றம் முருகனை காப்பாத்துறது தானே இவ்வளவு போறாரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தெரியும்ல? தெரியுமா தெரியாதா? அவரை தாண்டி பெரிய முருக பக்தரா நீ? அவரை தாண்டி பெரிய ஆன்மீகவாதியா நீ? அவரை தாண்டி உன்னால வந்து கடவுள்கிட்ட நெருங்க முடியுமா என்ன? அந்த மனுஷன் திருப்பரங்குன்றத்துல கடைசி காலத்துல இருந்திருக்காரு. எவ்வளவு பெரிய பக்திமான் தெரியுமா? இப்ப தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள்னு சொன்ன ஒரு மனுஷன். அவர் திருப்பரங்குன்றத்துல சாமியை கும்பிட்டு வருவாப்புல. அங்க இருந்த அந்த முருகனை பார்க்கறதுக்காகவே அங்க இருந்தாப்புல. அவர் இருந்த போய் சிக்கந்தர் தர்கா அங்க இருந்தது. அவர் இருந்தப்ப இந்த கந்தூரி திருவிழா அங்க இருந்தது. அவருக்கு தெரியாதது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சோ? சொல்லுங்க பார்ப்போம். அவர் நினைச்சிருந்தா அன்னைக்கு அதை அடியோட பேத்த எடுத்து அனுமார் தூக்கி கொண்டு போய் போட்டப்ப சஞ்சீவ் மலை தூக்க தூக்க முடியாது. அவருக்கு இல்லாத மரியாதை, அவருக்கு இல்லாத மவுசு மதுரையில இருக்கா இல்ல? அவர் நினைச்சிருந்தா அதை பண்ணி இருந்திருக்கலாம். அவர் பண்ணல. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும் அதுக்கும் முருகனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இதனால முருகனோட பவர் எதுவும் குறையாது. முருகன் கோச்சுக்கிட்டு திருப்பரங்குன்றத்துல கிளம்பி ஓட மாட்டான். அவங்க மாட்டுக்கு அவங்க சந்தோஷமா இருக்காங்க, நம்ம மாட்டுக்கு நம்ம சந்தோஷமா இருப்போம். அவருக்கு தெரியும் அத்தனையும். இப்ப அவரை ஒண்ணுமே தெரியாதவன்னு சொல்ல புரியல.
இந்த இப்ப இவர் சீமானன் சொன்னா அப்படி பிரபாகரனுக்கு தெரியாம இருந்திருக்கலாம், மேத்தக்கு பிரபாகரனுக்கு அவர் பெரியாரை ஏத்துக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனா அவருக்கு தெரியாதது எனக்கு தெரியும், அவர் ஏத்துக்கிட்டாருன்றதுக்காக நான் ஏத்துக்க மாட்டேன் சொன்னாப்புல இல்ல. அதே மாதிரி இப்ப எச் ராஜா ஐயா சொல்லுவாரா, முத்துராமலிங்க தேவர் பக்திமானா இருந்திருக்கலாம், ஆனா அவருக்கு வந்து அவ்வளவுதான் அறிவு சொல்லுவாரா? எங்களுக்கு தெரியும், எங்களை தாண்டி அவர் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது, நாங்க தான் பெருசு சொல்லிதான் பாருங்களேன். அதையெல்லாம் சொல்ல மாட்டாங்க, கிளம்பிக்கிட்டு வந்துருவாங்க. இப்போ எச் ராஜான்னு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காப்புல. ட்வீட்டுக்கு முன்னாடி இந்த பாஜகக்காரெல்லாம் சேர்ந்து அஃபீஷியல் வெப்சைட்லேயே ஒன்று, அது அந்த சோசியல் ஹேண்ட்லிங் இருக்கும்ல, ஃபேஸ்புக்கு ட்விட்டரு, அதில் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, வரப்போகிற பிப்ரவரி பதினெட்டு பதினெட்டாம் தேதி திருப்பரங்குன்றம் அந்த மலை மேலே சிக்கந்தர் தர்காவில் ஒரு மிகப்பெரிய கந்தூரி விழா, சமபந்தி போஜனம், ஆடு கோழியெல்லாம் அறுத்து அத்தனை பேருக்கு நாங்கள் சாப்பாடு போட போகிறோம், அவ்வளோ பேரும் வாங்க அப்படின்னு ஒரு அழைப்பு. வேணும்னே இந்துக்களுடைய மனசை மறுபடியும் மறுபடியும் புண்படுத்தி, முதல்ல அசைவம் எவன் சாப்பிடல தமிழ்நாட்டில் போது அதை சொல்லு, அசைவம் சாப்பிடாத இந்துக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க? சுத்த சைவமா இருக்கிறது வேற, அவங்கள பத்தி பேசல, அந்த ஒரு மூணு பர்சன்ட்டை பத்தி நம்ம பேசல. ஆனா அவங்களே இப்பெல்லாம் சுத்த சைவமா இருக்காங்களான்னு தெரியல, பாதி பேரு அது விடுங்க. இப்ப இந்த விஷயத்துக்கு எவ்வளவு பேர் இந்துக்கள், எவ்வளவு பேர் கறி சாப்பிட்டு கோயிலுக்கு போயிருக்காங்க? கறியே சாப்பிடாத கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சட்டம் கொண்டு வர சொல்றியா? இப்ப கறி சாப்பிட்றவன் எவனும் கோயிலுக்கு போகக்கூடாது. கறி சா ஒண்ணு கோயிலுக்கு போகணும், இல்ல அசைவம் சாப்பிட்றத விட்டு சொல்லித்தான் பாரு. எங்க தில் இருந்தா அசைவம் சாப்பிட்ற எவனும் இந்துக்கள் கிடையாதுன்னு சொல்ல, அந்த வார்த்தையை சொல்ல. அதெல்லாம் எதுவும் பேச மாட்டாங்க. இப்ப அந்த ஒரு போஸ்ட் அடிச்சிருக்காங்க, சமபந்தி போஜனம், எல்லா மதத்தினருக்கும் அழைப்பு, எல்லா மதத்தினருக்கும் அழைப்புனா ஒரு பேச்சுக்கு அது நடக்கல, அது ஒரு ஃபேக்கு, இவங்களா கிரியேட் பண்ணது, கலவரம் பண்றதுக்காகவே ஒரு கான்செப்ட் எடுத்திருக்காங்க, அது வேற. இருந்தாலும் சொல்றேன், அவன் எல்லா மதத்தினரும் தானே கூப்பிட்டுருக்காங்க, நம்ம ஆளுக மட்டும் வாங்க, நாம யாருன்னு காமிப்போம் சொல்லியிருக்காங்களா என்ன? அதுல அது எப்படி கலவரமாகும்? ஒரு வேளை ஒரு வேளை அவங்க அந்த ஊர்ல போஸ்டர் அடிச்சிருந்தா, அந்த ஊர்க்காரங்களை கூப்பிட்டுருந்தா, ஊர்க்காரங்க கூப்பிட்டு கேட்க மாட்டாங்க. ஊர்க்காரங்க கூப்பிட்டு கேட்கப்பாங்க கேட்பாங்க, ஏன்டா எங்க சாமி இருக்கு, சாமியை தாண்டி மேலே போறியா, ஏன் கேட்க மாட்டாங்கன்னா, இத்தனை நாள் அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல. தர்காவுக்கு போறப்ப வேற, முருகன் கோயிலுக்கு போறப்ப வேற, அதுவும் இதுவும் எங்களை எந்த நாளும் வந்து பிரிச்சு வச்சதே கிடையாது. எங்க விழாவுக்கு அவங்க வருவாங்க, அவங்க விழாவுக்கு நாங்க போவோம், எங்களுக்குள்ள இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது அவங்க சொல்றது.
பத்தும் பத்தாவதுக்கு அந்த போஸ்டரு ஃபேக்கு. இதை வந்து மதுரை அந்த ஐக்கிய ஜமாத் இருக்குல்ல, முஸ்லீம் ஐக்கிய ஜமாத், அவங்க அடிச்சதா, அவங்க இன்வைட் பண்ணதா, அவங்க ஆர்கனைஸ் பண்றதா தான் அவங்க போட்டிருக்காங்க. அவங்க என்ன ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கமிஷனரை பார்த்து கம்ப்ளைண்ட், ஐயா எங்களுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, நாங்க இதை செய்யல. ஆக்சுவலி அது எப்ப அடிச்சிருந்ததுன்னா ஜனவரி பதினெட்டாம் தேதிக்கு அவங்க கூப்பிட்டு இருந்தாங்க. அது ஏன்னா லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லையும் டிசம்பர்லையும் இருபத்தி ஏழு பதினொன்று இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டு முறையும் கந்தூரிக்காக அவங்க போனப்ப லோக்கல்ல இருக்க ஆபீசர்ஸ் லோக்கல்ல இருக்க ஆபீசர்ஸ் வந்து தடுத்து நிப்பாட்டினாங்க. ஏப்பா தடுத்து நிப்பாட்டினாங்கன்னு கேட்டா, எங்களுக்கு அந்த மாதிரி பண்ண சொல்லி ஆர்டர் வந்திருக்கு. காமிடானா அந்த ஆர்டரு ஃபோனில் தான் சொன்னாங்க, பேப்பர்ல எல்லாம் எழுதலை. இதுக்கு முழுக்க காரணம் லோக்கல்ல இருக்கிற அதிகாரிகள். இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குது, முருகன் மண்டையை பிச்சுக்கிறான், வேலை வச்சு குத்திக்கிட்டு கிடக்குறான்னா அது ஒரே காரணம் அதிகாரிகள். அங்க இருக்கிற அதிகாரிகள் அவங்கள பிடிச்சி விசாரிச்சா தெரியும். ஆனா அதை ஏன் இவங்க பண்ண மாட்டேன்றாங்கன்னு தெரியல. யாருடைய பேச்சின் கீழே இத்தனை நாளா எவ்வளவு பல வருஷமா பல நூறு வருஷமா பண்ணிட்டு இருந்த விஷயத்த திடீர்னு இடையில புகுந்து நீ பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுக்கு யாரு அதிகாரம் கொடுத்தா? அதை அவங்க கேட்டான்னா இது அத்தனைக்கும் வந்து ஒரு முடிவு வந்துடும். இதுல எச் ராஜான்னு ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டுக்காரு. இதெல்லாம் வந்து அந்த போஸ்ட் அவங்க இல்லைன்ட்டாங்க. எல்லாம் அது வந்து அவங்க பண்ணக்கூடாதுன்றதுனால ஜனவரி பதினெட்டாம் தேதி பண்றதா இருந்தது. அதுக்கப்புறம் அதையும் அவங்க பண்ணல, அதையும் பண்ணல, விட்டுட்டாங்க. அந்த ஜனவரி பதினெட்டாம் தேதிக்கு போட்டதுதான் இவன் பிப்ரவரி பதினெட்டுன்னு எடிட் பண்ணி வேணும்னு கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க, இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ஐயா எச் ராஜா நிறைய சொல்லியிருக்காப்புல. அவரோட அந்த திருச்செந்தூருக்கு திருப்பரங்குன்றத்தை இன்னைக்கு விட்டுட்டேன்னா நாளைக்கு திருத்தணி, திருச்செந்தூர், திருப்போரூர், திருவாரூர், திருவரங்கம், திருக்கழுங்குன்றம், திருவண்ணாமலைன்னு வரிசையா அத்தனை பிளேஸையும் உங்ககிட்ட இருந்து எடுத்துக்குவாங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா முஸ்லீம் இந்துக்களோட தாலி அறுப்பான்னு சொன்னவரோட சிஷ்யன் தானே நீங்க. நீங்க எப்படித்தான் பேசுவீங்க? நீங்க எப்படி பேசலைன்னா தான் எங்களுக்கு அது ஆச்சரியம். ஒருவேளை பரவாயில்லைங்க இருந்துட்டு போகுது, எல்லாரும் ஒன்னா இருப்பா அப்படின்னு நீ பேசினா அன்னைக்கு தான் நெஞ்சு வெட்டிச்சிடும், குழாயெல்லாம் குழம்பி போயிடும், எந்த பக்கம் ரத்தம் போறதுனே தெரியாது இதயத்துக்கு.
அதனால தயவுசெய்து அப்படிலாம் நீங்க எதுவும் பேசிடாதீங்க. நேத்தைக்கு வரைக்கும் இழந்ததை மீட்க போராடணும், இப்ப இருக்கிறத காப்பாற்ற போராடுற. யாருக்கிட்ட போராடுற நீ எனக்கு புரியல. உண்மையில அங்கே அங்கே திருப்பரங்குன்றத்துல இருக்கிறவங்க உண்மையில புரியாம இருக்கிறாங்க. டேய் சொல்லுங்கடா, எதுக்குடா நான் சரிப்பட்டு வர மாட்டேன் மேல அந்த மாதிரிதான் சொல்லுங்கடா, யாருடா இங்க அழுதா, யாருக்கிட்ட இருந்தா எங்களை நீங்க காப்பாற்ற போறீங்க, உங்ககிட்ட இருந்தாண்டா எங்களை நாங்க காப்பாத்திக்கிறோம். அந்த லெவல்ல தான் இப்ப மெயின்டைன் ஆகிட்டு. அவர் அடிக்கடி அடிக்கடி சொல்றாப்புல, விட்டுட்டியன்னா உனக்கு ஆபத்து, விட்டுட்டியன்னா ஆபத்து, இந்த ஊர்ல நீ அகதியா இருப்ப. எங்க அகதியா இருக்கிறாங்க? யாருக்காச்சும் அந்த ஃபீல் இருக்காப்பா? இஸ்லாமியர்கள் அடக்கி ஆள்றாங்க, இந்தியாவை இஸ்லாமியர்கள் தான் ஆள்றாங்க, அந்த ஃபீல் எங்கேயாவது இருக்கா? யாருக்காச்சும் எங்கேயாச்சும் இருக்கா? இப்ப இந்த பிரச்சனை ஒன் ஃபோர் ஃபோர் போட்டதுக்கும் கூட யாரு காரணம்? இவங்க முருகன் கோயிலுக்கு வந்த கூட்டத்தை பூரா, தைப்பூசத்துக்கு வந்த கூட்டத்தை பூரா இவங்க இதுக்காக வந்தது, இவங்களோட ஆன்மீக புரட்சிக்காக வந்ததுன்னு இவங்க கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. போட்டோவை மேல ட்ரோன்ல இருந்து எடுத்து போட்டு பாத்தீங்களா கூட்டம், தைப்பூசத்துக்கு கோயில்ல கூட்டம் வராம தர்காவுக்கா கூட்டம் வரும்? சொல்லுங்களே. இது அத்தனையும் மீறி இவர் நம்ம ப்ரொஃபஸர் பேராசிரியர் நம்ம ராம சீனிவாசன் இருக்காப்புல இல்ல, அவரு என்ன கொடுமை தெரியுமா பண்ணியிருக்காப்புல. அவர் மனசுல உள்ள ஆதங்கத்தை பாருங்களேன். அசைவம் சாப்பிட்றவன் பூரா அறிவு கட்டவங்கிறாப்புல, அசைவம் சாப்பிட்றவன் பூரா அறிவு இல்லாதவன்றாப்புல, முட்டா பயலுன்றார். நாங்க கேட்போமா மாட்டோமா? களிமை திங்கிற நீ பெரிய புத்திசாலி, கறியை திங்கிறன்னா காட்டு பயலா, அது அறிவு இல்லாதவனா? எங்களை முட்டா பையன்னு சொல்றது நீ யாரு? நீ முதல்ல என் அதான் உனக்கு பல உன் பழக்க வழக்கம் என்ன, எங்க பழக்க வழக்கம் என்ன, எங்களை முட்டாளுன்னு சொல்றதுக்கு நீங்க யாருன்ற யோசிச்சு பாருங்களேன். அவன் அறிவு இல்லாம போய் சாப்பிட்டு வந்துட்டான், உன் பின்னாடி வரலன்ற கொதிப்புல எங்க அத்தனை பேரையும் ஒரே அடியா முட்டா பையன்னு ஒரு கேட்டகரியில கொண்டாந்து விட்டுட்டியல்ல. அவருக்கு அந்த இது போய் அதாவது இந்த யார் யார் பொண்டாட்டியெல்லாம் பத்தினி அப்படி மேல அந்த மாதிரி கறி சாப்பிட்றவன் பூரா முட்டா போய் அறிவு இல்லாதவன். அதைத்தான் அவர் அப்படி அப்படி கொண்டு வர்றாப்புல, அந்த இடத்துல கொண்டாந்து திணிக்கிறாப்புலன்னு வைங்களேன். அந்த ஊருக்காரங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, டே எங்க பழக்கம் முடியாது அந்த ஊர்ல, தமிழ்நாட்டுல நீ எந்த ஊருக்கு போனீங்கனாலும் படையல் போடுறது ஒரு பழக்கம், கடா வெட்டுறது ஒரு பழக்கம், ஆடு கோழி பலி கொடுக்கறது ஒரு பழக்கம், வேண்டுதல் நிறைவேற்றுறோம். ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரையா பண்ணிட்டு வர்ற ஒரு பழக்கத்தை நீ ஒரே வார்த்தையில முட்டா போயிட்டு போயிருவீல்ல. இப்ப நாங்க சொல்றோம், கறி திங்காதவன் தான் அறிவில்லாதவன் நாங்க சொல்றோம். நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு நாள் கூட வாழ்க்கையில வந்து அதாவது அந்த கறியை வந்து சாப்பிடாம இருக்கிறவனுக்கு அவன் இந்துக்கள் இல்லைன்னு இப்ப நாங்க சொல்றோம். படையல் போடாதவன் இந்துக்கள் இல்லை. எங்க சைட்ல நாங்க எங்களுக்கு இருக்க பழக்க வழக்கம் உங்களை நாங்க சேர்த்து இப்ப நீங்க இந்துக்கள் இல்லைன்னு நாங்க சொல்றோம். உண்மையான இந்துக்கள் நீங்க கிடையாது. ஒத்துக்கிறீங்களா? ஒன்னைய என் பழக்கத்துக்கு இருக்கல, நீங்க எங்களை உங்க பழக்கத்துக்கு இருக்காதீங்க. உங்க அந்த அந்த இது வரும், அந்த மேல்தட்டு இது இருக்கு இல்லையா, இதெல்லாம் பண்ணாதான் வந்து இவன் இப்படி அப்படியெல்லாம் இருக்கணுன்ற அவசியமே எங்களுக்கு கிடையாது. வேணா நீ இருந்துக்க, எங்களுக்கு எப்படி இருக்கணும்னு தோணுதோ அப்படி நாங்கள் இருந்துக்கிறோம். எங்களுக்கு சென்னிமலை பிரச்சனை வந்தது. சென்னிமலை பிரச்சனையில இடையில இவங்க எல்லாரும் உள்ள பூந்தாங்க. ஆனால் அத்தனை பேரும் வேண்டாங்க, வெளில போ அப்படின்ட்டாங்க. அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரிதான் உண்மையிலேயே எங்கேயாச்சும் ஒரு பிரச்சனை கிளம்புச்சுன்னா ஒன்று கூடுறதுக்கு இங்கே ஆள் இருக்கு, அவங்களே கூடிப்பாங்க. அதையெல்லாம் நீங்கள் வந்து கா நீங்கள் வந்து தான் எங்களை காப்போம் அப்படியே பாகுபலி நினைப்பு மனசுல விழுக போகிற கயிறு அப்படியே இழுத்து பிடிச்சிக்குவாங்க. அதனால இவங்க கலவரம் பண்ணுறதுக்கு நிறைய பிளான் போட்டு வச்சிருக்காங்கப்பா. முடிஞ்ச வரைக்கும் அதாவது ஏதாச்சும் கலவரம் பண்ணாங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மாவட்டத்தில் அந்த கவர்மெண்ட் அதிகாரிகள் இருப்பாங்க. ஆனால் கவர்மெண்ட் அதிகாரிகளே இதுக்கு துணை போகிற மாதிரி தான் தெரியுது. பார்த்து நல்லபடியாக பண்ணிங்க. மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க. அவ்வளோதான். நன்றி.